بسم الله الرحمن الرحيم.
ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளிர்காலத்தில் வீட்டை விட்டு வெளியே வந்தார்கள். வருகிற பொழுது சில அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து ஒரு மரத்தின் கிளையை பிடித்து இரண்டு கைகளால் குலுக்கினார்கள். அப்படி குலுக்கும் பொழுது சில அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு பார்க்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அபூதரே, நான் குலுக்கும் பொழுது எவ்வளவு இலைகள் உதிர்ந்தது பார்த்தாயா என்பதாக கேட்டார்கள். ஆம் நாயகமே, பார்த்தேன், நிறைய இலைகள் உதிர்ந்தது அப்படின்னு சொல்லி அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திலும் கூட தீனுடைய உணவை ஊட்டினார்கள் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு. இப்படித்தான் நஃபிலான இபாதத்துகளை மனிதன் செய்கிற பொழுது அவனுடைய பாவங்கள் உதிர்ந்து விடுகிறது என்பதாக நம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப நஃபிலான இபாதத்துகளில் நமக்கு ஆர்வம் ஏற்படுகிற பொழுது நாம் செய்த எல்லா சிறு பெரும் பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுகிறான் என்று இந்த ஹதீஸில் நாம் பார்க்கிறோம். இன்னொரு ஹதீஸில் கைபருடைய யுத்தகலம் மிகப்பெரிய வெற்றியை அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு கொடுத்தான். அத்தோடு நிறைய கனிமத் பொருள்களை வாரி கொடுத்தான். நிறைய சஹாபாக்கள் கனிமத் பொருள்களை வாங்க விற்கிற ஈடுபாட்டில் மும்முரமாக இருந்தார்கள். அதுல ஒரு சஹாபி நிறைய சம்பாதிச்சுட்டு ஒரே நாள்ல நிறைய செல்வம் கிடைத்தது கனிமத் மூலமா. அதை வாங்குறதுல விற்கிறதுல ரொம்ப ஆர்வம் காட்டி ரொம்ப வேகமா வந்து நபிட்ட சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், இன்னைக்கு கிடைச்சது மாதிரி வாழ்க்கையில எனக்கு எந்த இது மாதிரியான ஒரு லாபம் எப்பவுமே கிடைக்கல, ஒரு பெரிய லாபத்தை அடைஞ்சிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, எவ்வளவு சம்பாதிச்சீங்க அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த சஹாபி சொன்னார்கள் ரலியல்லாஹு அன்ஹு, 300 ஊகியா வெள்ளி சம்பாதித்தேன் நாயகமே அப்படின்னு சொன்ன உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதை விட லாபம் தருகிற ஒரு அமலை உனக்கு சொல்லி தரட்டுமா? ஃபர்து தொழுகைக்கு பிறகு 2 ரக்காத் நஃபில் தொழுவது 300 ஊக்கியா வெள்ளி கிடைப்பதை விட சிறந்தது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். 300 ஊக்கியானா இன்றைய விலைக்கு கணக்கு போட்டால் 3,18,000 ரூபாய் ஒரு நாளைக்கு ஒரு சஹாபி சம்பாதித்திருக்கிறார். ஒரு நாளைக்கு 3,18,000 ரூபாய். பெருமானார் சொல்ல வருகிற தகவல் என்னவென்றால், இதை விட அதிகமாக பலன்களை தருகிறது ஃபர்துக்கு பின்னால் ரெண்டே ரெண்டு ரக்காத் நஃபில் தொழுவது என்பதாக நாயகம் சொன்னார். அதே போன்று அல்லாஹ் சொல்வதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாளை மஹ்ஷரில் மனிதனுடைய அமல்களில் முதலில் அல்லாஹ் தொழுகையை பற்றியே கேட்பான்.
அப்படி விசாரிக்கிற பொழுது தொழுகையில் அவன் வெற்றி பெற்று விட்டால் மற்ற எல்லா கேள்விகளிலும் வெற்றி பெற்று விடுவான். தொழுகையில் தோற்று விட்டால் மற்ற எல்லா கேள்விகளிலும் தோற்று விடுவான் என்று இந்த ஹதீஸை தொடர்கிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அப்படி தொழுகையை நிறுக்கிற பொழுது மீசான் தராசில் அந்த ஃபர்லான இபாதத்துகளில், ஃபர்லான தொழுகைகளில் அவனுக்கு குறை இருந்தால், சரியாக நிறைவேற்றாமல் இருந்திருந்தால் அவருடைய நஃபீலான இபாதத்துகளை அல்லாஹ் பார்க்க சொல்லுவான். நஃபீலை வைத்து ஃபர்லுடைய குறைகளை அல்லாஹ் நிவர்த்தி செய்வான். இதே போன்று நஃபீலான நோன்புகள், நஃபீலான தான தர்மங்கள், நஃபீலான இன்னபிற அமல்களை வைத்து ஃபர்லான அமல்களுடைய குறைகளை அல்லாஹ் நிவர்த்தி செய்வான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். இன்னும் நிறைய ஹதீஸ்கள் நஃபீலான தொழுகைகளுக்கு, நஃபீலான இபாதத்துகளுக்கு பெருமானார் சொல்லியிருக்கிறார்கள். ஆக நமது பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு நாம் ஒவ்வொரு முறையும் ஃபர்லுக்கு பிறகு நஃபீலான வணக்கங்களில் ஆர்வம் காட்ட வேண்டும். நமக்கு செல்வங்களில் பலன் கிடைக்க வேண்டும் என்றால், நாம் சம்பாதிப்பதில் முன்னேற வேண்டும் என்றால் நஃபீலான வணக்கங்களில் ஆர்வம் காட்ட வேண்டும். அதே போன்று மஹ்ஷரில் வெற்றி பெறவும் நஃபீலான தொழுகைகள் தேவை என்பதில் நாம் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். வாழ்வில் வெற்றி பெற, வாழ்வில் வளங்கள் ஏற்பட, மகிழ்ச்சியாக வாழ, குடும்ப வாழ்வு, கணவன் மனைவிக்கு மத்தியில், பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு மத்தியில், உறவுகளுக்கு மத்தியில் சந்தோஷமாக வாழ ஃபர்லோடு சேர்ந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நஃபீல்களை மிக ஆர்வத்தோடு ஆசையோடு தொழ சொன்னார்கள். லுஹாவுடைய 12 ரக்காத்துகளை யார் தொழுகிறார்களோ, மொத்தம் 12 ரக்காத்து, ரெண்டு ரெண்டு ரக்காத்துக்கு ஒவ்வொரு சிறப்பு இருக்கு. இதெல்லாம் உச்சகட்டமாக நாயகம் சொல்வார்கள், லுஹாவினுடைய 12 ரக்காத்துகளை யார் நேமமாக தொழுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தில் ஒரு மாளிகையை கட்டித் தருகிறான். அதே போன்று சுன்னத்தை பற்றி பேசும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்வார்கள், யார் தொழுகையின் முன் பின் சுன்னத்தான முஅக்கதாக்களை, சுன்னத்தை முஅக்கதாக்களை 10 ரக்காத்துகளை ஃபஜ்ருக்கு முன்னால் 2, லுஹருக்கு முன்னால் 2, லுஹருக்கு பின்னால் 2, மக்ரிபுக்கு பின்னால் 2, இஷாவுக்கு பின்னால் 2, இந்த 10 ரக்காத்துகளை யார் நியமமாக தொழுகிறார்களோ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், சொர்க்கத்தின் மத்திய பகுதியில் அல்லாஹ் உங்களுக்கு மாளிகை கட்டி தருவான். சொர்க்கம் விசாலமானது. யார் எந்த அளவுக்கு ஆர்வத்தோடு ஆசையோடு அமல் செய்கிறார்களோ அந்த அளவுக்கு அவர்களுக்கு அல்லாஹ் விசாலமாக அள்ளி கொடுக்க இருக்கிறான். அல்லாஹ் விசாலமானவன், அல்லாஹ் கஞ்சன் அல்ல. நாளைக்கு அல்லது அவருக்கு அல்லது நபிமார்களுக்கு அல்லது சாலிகங்களுக்கு தேவைப்படும் என்பதற்காக சுருக்கிக் கொள்வதற்கு இந்த உலகில் யார் அல்லாஹிற்காக அல்லாஹ்வை நேசித்து ரப்புக்காக அமல் செய்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் வாரி கொடுக்க தயாராக இருக்கிறான். எனவே நாம் ஃபர்லான இபாதத்துகளில் கவனம் செலுத்துவதை போன்று நஃபீலான இபாதத்துகளிலும் ஆர்வம் காட்ட வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், தஹஜ்ஜுத் தொழுகையில் யார் நேமமாக கடைபிடிக்கிறார்களோ, ஒரு கணவன் மனைவிக்கு மத்தியில் தஹஜ்ஜுக்கு எழுப்பிவிட்டால் அவர்தான் சிறந்த கணவன், அவள்தான் சிறந்த மனைவி என்பதாக நாயகம் சொல்வார்கள். அத்தோடு இருவரின் பாவங்களும் மன்னிக்கப்பட்டு இருவர்களுக்கும் வளமான வாழ்வு கிடைத்து இருவரும் சொர்க்கத்தில் எந்தவித சிரமமும் இல்லாமல் நுழைவார்கள் என்பதாக தஹஜ்ஜத்தை பற்றி நாயகம் பேசினார். எனவே எல்லா அமல்களிலும் மிகுந்த கவனம் வேண்டும். குறிப்பாக தஹஜ்ஜத்தில், இஷ்ராக்கில், லுஹாவில் நமக்கு அதிகமான கவனம் தேவை. அதே போன்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நஃபிலான பட்டியலை அழகாக விரித்து காட்டுவார்கள். நீங்கள் பயணம் செல்லும் பொழுது சஃபருக்காக ரெண்டு ரக்காத் தொழுவுங்க அப்படின்னு நாயகம் சொல்வார்கள். நீங்கள் பயணம் செல்லும் பொழுது சஃபருக்காக ரெண்டு ரக்காத்து தொழுவதுதான் ஒரு சஹாபிட்ட நாயகம் சொல்கிறார்கள். பயணம் செல்கிற பொழுது சஃபருக்காக ரெண்டு ரக்காத் தொழுவதுதான் உங்கள் வீட்டில் நீங்கள் விட்டு செல்கிற உயர்ந்த பாதுகாப்பான செயல். அந்த ரெண்டு ரக்காத்து உங்கள் குடும்பத்தை அதிகமாக பாதுகாத்துக் கொடுக்கும் என்பதாக பெருமானார் சொல்வார்கள். அதே போன்று ஹாஜத்துல் நஃபில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேவைக்காக வேண்டி ரப்பிடத்திலே கேட்பதற்காக ரெண்டு ரக்காத் தொழுது ஹாஜத்துல் நஃபிலை தொழ சொன்னார்கள். தஸ்பீஹ் தொழுகையிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சையதுனா அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஆர்வம் ஏற்படுத்தினார்கள். தினமும் தொழுவுங்க, அல்லது வாரத்துக்கு ஒரு நாள் தொழுவுங்க, அல்லது மாசத்துக்கு ஒரு நாள் தொழுவுங்க, அல்லது வருஷத்துக்கு ஒரு நாள் தொழுவுங்க, இல்லைன்னா ஆயுள்ல ஒரு முறையாவது தஸ்பீஹ் தொழுது விட்டால் 10 விதமான சிறப்புகளை அல்லாஹ் கொடுப்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அடுத்து நம்ம வாழ்க்கையில தொட்டு கூட பார்க்காத ஒரு அமல் சையதுனா பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இந்த ஹதீஸ் நம்ம நிறைய முறை கேள்விப்பட்டிருப்போம். ஃபஜ்ர் தொழுதுட்டு நாயகம் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, பிலால் என்ன நீங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டதுக்கு பிறகு என்ன உயர்ந்த அமல் செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி. சையதுனா பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மௌனமாக இருப்பார்கள். நேற்று இரவு கனவில் எனக்கு முன்பதாக சொர்க்கம் போன மாதிரி நான் கனவுல பார்த்தேன், உங்களுடைய கால் தளத்தை சொர்க்கம் இருக்க மாதிரி நான் கனவுல பார்த்தேன், நீங்க என்ன உயர்ந்த அமல் செய்றீங்கன்னு சொல்லி பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள் என்றால் அந்த அமலில் எவ்வளவு உயர்வு இருக்கும். சரி, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, பெருசான ஒண்ணும் இல்லை நாயகமே, பகலிலோ இரவிலோ எப்போ எனக்கு ஒது முடிந்தாலும் ஒது செய்து கொண்டு உடனேயே தஹிய்யத்துல் உதுவான ஒதுவுடைய காணிக்கை என்ற காத்து தொழுதுருவேன். பள்ளிவாசல் உள்ளே வருகிற பொழுது பள்ளிவாசலுக்கு காணிக்கை தொழுகை, தஹிய்யத்துல் மஸ்ஜித் என்ற காத்து தொழுகை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழ கற்றுக் கொடுத்தார்கள். குறிப்பாக ஃபர்லான இபாதத்துகளில், ஃபர்லான தொழுகைகளில் கவனமாக இருக்க அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஃபஜ்ரிலிருந்து இஷா வரை மிகுந்த பேணுதலோடு பள்ளிவாசலுக்கு வந்து தொழுகிற மேல் மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. தஹஜ்ஜத், இஷ்ராக், லுஹா, அவாபின் போன்ற தொழுகைகளிலும் கவனத்தோடு தொழ அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.